இந்திய அரசியலமைப்பின் Article 153 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் (Governor) இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. இது மாநில நிர்வாகத்தின் மிக முக்கியமான அங்கமாகும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருப்பார். மேலும், ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம் என்பதையும் இந்த சரத்து குறிப்பிடுகிறது. இது 1956ஆம் ஆண்டின் 7வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. உதாரணம், திரு. ஆர்.என். ரவி தற்போது தமிழ்நாட்டின் ஆளுநராக பதவி வகிக்கிறார். அவர் அரசியலமைப்புச் சட்டம் 153 இன் கீழ் தமிழ்நாட்டிற்கு நியமிக்கப்பட்ட ஆளுநர் ஆவார். இதேபோல், சில சமயங்களில், ஒரு மாநிலத்தின் ஆளுநர் அருகிலுள்ள மற்றொரு மாநிலத்திற்கும் தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக ஆளுநராக நியமிக்கப்படலாம். உதாரணமாக, திருமதி. தமிழிசை சவுந்தரராஜன் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் துணைநிலை ஆளுநராக இருப்பதோடு, தெலுங்கானா மாநிலத்தின் ஆளுநராகவும் செயல்படுகிறார். Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்டத் தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை lawfriendchat.in பதிவிறக்கம் செய்யுங்கள்.